கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. மே மாதம் 31ஆம் தேதி புனித மரியாள் எலிசபெத்தை சந்தித்த விழா. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 வார்த்தைகள் 39-56 முடிய. உள்ளங்களின் சந்திப்பு. இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய கால சூழ்நிலையில நவீன உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் சந்தித்துக் கொள்ளுகின்றார்கள். தன் கரங்களில் இருக்கின்ற கருவிகளை கொண்டோ தன் வாழ்வின் சூழ்நிலைகளை கொண்டோ ஒரு ஒருவரை சந்தித்துக் கொள்ளுகின்றார்கள். இதில் எத்தனையோ சந்திப்புகள் மனக்கசப்புகளையும் மனத்திற்கு ஒரு வகையான வேதனையும் கொடுக்கக்கூடிய சந்திப்புகளாகவே அமைந்து விடுகின்றன. ஒரு சில சந்திப்புகள் தற்காலிக இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்து தடம் மாறச் செய்கின்ற சந்திப்புகளாகவும் அமைந்து விடுகின்றன. ஒரு சில சந்திப்புகள் வாழ்விற்கு வழிகாட்டுகளாக அமைகின்ற சந்திப்புகளும் இருக்கின்றன. எனவேதான் ஒரு சில சந்திப்புகளை சந்திக்க மனம் விரும்புகின்ற மனிதன் ஒரு சில சந்திப்புகளை தவிர்க்க ஆசைப்படுகின்றான். எனவேதான் இன்றைய மனித சூழ்நிலையை பற்றி சொல்லுகின்ற பொழுது இங்கே மனிதர்கள் சந்தித்துக் கொள்ளுகின்றார்கள், மனங்கள் சந்தித்துக் கொள்வதில்லை என்று சொல்லப்படுகின்றது. எனவே இன்றைய சந்திப்பு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்றால் கற்களுடைய சந்திப்பாகத்தான் இருக்கின்றது. இரண்டு கற்கள் அருகருகிலே பல ஆண்டுகள் கிடந்தாலும் அந்த கற்களால் ஒன்றுக்கு ஒன்றில் எந்தவித ஈர்ப்போ எந்தவித பாதிப்போ இருப்பது இல்லை. அதேபோல்தான் இன்றைய உலகிலே ஒரே குடும்பத்திலே ஒரே நிலையிலே பணித்தளத்திலே என்று சொல்லி மனிதர்கள் சந்தித்து கொண்டாலும் வெறும் வாயளவிலே வாழ்த்துகின்ற சந்திப்பாக மட்டுமே இருக்கின்றது, அல்லது தன்னுடைய உதடுகள் மட்டுமே உதிர்க்கின்ற மகிழ்ச்சியின் சந்திப்பாக மட்டுமே அமைந்து விடுகின்றது. எனவே இத்தகைய சந்திப்பினுடைய சூழ்நிலையில இன்று நாம் விழா கொண்டாடுகின்ற புனித மரியாள் எலிசபெத்தின் சந்திப்பு நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன என்பதை பார்ப்போம். அன்பு சகோதரமே, உண்மையான சந்திப்பு என்ன என்பது பற்றி சிந்திக்கின்ற பொழுது இரண்டு வர்ணங்களின் சந்திப்பு என்று சொல்லுவார்கள். இரண்டு வர்ணங்கள் ஒன்றோடு ஒன்று சந்திக்கின்ற பொழுது அது ஒன்றுக்கு ஒன்று தன்னை இழந்து பிறரை தன்னிலே ஏற்று புது வர்ணமாக அது மாறும். ஏனெனில் இந்த சந்திப்பு இருவரிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதேபோல்தான் உண்மையான உறவுகளின் சந்திப்பு என்பது இருவரிலும் பாதிப்பை, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்திப்பாக இருக்க வேண்டும். எலிசபெத் அம்மாளை மரியாள் சந்தித்த சந்திப்பு இத்தகைய உறவின் சந்திப்பு, உள்ளங்களின் சந்திப்பு. ஏனெனில் இங்கே சந்தித்துக் கொள்வது இரண்டு விசுவசித்த பெண்கள், ஆண்டவர் சொன்னது நிறைவேறும் என்று சொல்லி நம்பிய இரண்டு விசுவாசத்தின் பெண்கள் சந்தித்துக் கொள்ளுகின்றார்கள். இரண்டு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற தன்னை அர்ப்பணித்த பெண்கள் சந்தித்துக் கொள்ளுகின்றார்கள். எசாயா புத்தகம் 7:14 படிப்பதை போல, இளம் பெண் கருவுற்று ஒரு குழந்தையை பெற்றெடுப்பால் அவளுக்கு இம்மானுவேல் என பெயரிடுகின்ற வாக்குத்தத்தம் நிறைவேற, கன்னி மரியாள் இளம் பெண் இறைவனுடைய வல்லமையால் தன் உதரத்திலே இறைமகன் இயேசுவை சுமந்து மரியாள் எலிசபெத்தை சந்திக்க வருகின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லி, மலடி என்று சொல்லி எல்லாராலும் இகழப்பட்ட நிலையிலே இருந்த எலிசபெத்தும் கடவுள் காட்டிய இரக்கத்தினாலும் அவருடைய வாக்குறுதியினாலும் தன் உதரத்திலே குழந்தையை பெற்று மகிழ்ந்து நன்றியோடு நிற்கின்ற அந்த நன்றியின் சந்திப்பாக இந்த விழா அமைந்திருக்கின்றது. இந்த இருவருடைய சந்திப்பும் இருவரிலும் மாற்றத்தை, பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த சந்திப்பில் இருக்கின்ற ஒரு சில நல்ல குணங்களை மட்டும் பார்ப்போம். இங்கே மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்க விரைந்து செல்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சந்திப்பு, இந்த விரைந்து செல்லுதல், அந்த எலிசபெத் அம்மாள் அந்த முதிர்ந்த வயதிலே கருவுற்றிருக்கின்ற அவளுக்கு துணை தேவை என்கின்ற அந்த நிலையிலே விரைவாக செல்லுகின்றார், அக்கறையோடு செல்லுகின்றார், அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த மனப்பாங்கோடு அந்த சந்திப்பு அமைந்திருக்கின்றது. ஆக முதலிலே விரைந்து சென்றார். இரண்டாவதாக அவர் செய்தது வாழ்த்தினார். அந்த இல்லத்தில் எலிசபெத் அம்மாள் இல்லத்தில் அடியெடுத்து வைத்தவுடன் எலிசபெத் அம்மாளை வாழ்த்துகின்றார். எதற்காக? இந்த முதிர்ந்த வயதிலும் இறைவனுடைய இரக்கத்தை நீ பெற்றுக்கொண்டதற்காக என்று சொல்லி எலிசபெத் அம்மாளை வாழ்த்துகின்றார். ஆக மரியாள் செய்த இரண்டு செயல்கள்: விரைந்து சென்றது, எலிசபெத் அம்மாளை வாழ்த்தியது. இந்த வாழ்த்தின் போது எலிசபெத் அம்மாள் இந்த வாழ்த்துரையை கேட்டாள் என்று சொல்லப்படுகின்றது. கேட்டவுடன் என்று அந்த வார்த்தை சொல்லப்படுகின்றது. மரியாவுக்கு மங்கள வார்த்தை கபிரியேல் தூதரால் சொல்லப்பட்டது. அந்த வாழ்த்துரையை மரியாள் கேட்டவுடன் தூய ஆவி மரியாளில் தங்க ஆரம்பித்தது.
மரியாள் இறைமகன் இயேசுவை தன் உதரத்திலே சுமந்தாள். மரியாவின் வாழ்த்துரை எலிசபெத்தம்மாள் கேட்டவுடனேயே எலிசபெத்தம்மாளும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டாள். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுகின்ற பொழுது மட்டுமே நிறைவான மகிழ்ச்சி கிடைக்கும். 1 கொரிந்தியர் புத்தகம் 12:3 படிக்கின்ற பொழுது பவுல் இவ்வாறு சொல்வார், தூய ஆவியின் துணையின்றி எவருமே இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி அறிக்கையிட முடியாது என்று சொல்லுவார். இங்கே எலிசபெத் அம்மாள் மரியாளுடைய வார்த்தை கேட்டவுடன் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுகின்றாள். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவுடன் இந்த சந்திப்பில் நடக்கும் நிகழ்வு என்ன? இயேசுவை அடையாளம் கண்டுகொள்கின்றார். இயேசுவை சுமந்திருக்கின்ற மரியாளை அடையாளம் கண்டுகொள்ளுகின்றார். தூய ஆவி எலிசபெத் அம்மாவுக்கு தூண்டுகின்றார். ஏனெனில் எலிசபெத் அம்மாள் கருவுற்றிருப்பது மரியாளுக்கு கபிரியேல் தூதர் சொன்னார், இதோ அவருக்கு 6 மாதம் என்று சொல்லி. ஆனால் மரியாள் கருவுற்றிருப்பது எலிசபெத் அம்மாளுக்கு எப்படி தெரியும்? தூய ஆவியின் தூண்டுதல், தூய ஆவியின் வல்லமை அங்கே நிறைகின்ற பொழுது அங்கே இயேசுவையும் இயேசுவின் தாயையும் அடையாளம் கண்டுகொள்ளுகின்றார். இப்படி அடையாளம் கண்டுகொண்டவுடன் எலிசபெத் அம்மாள் செய்கின்ற செய்தி என்ன? 2 செயல்கள். ஒன்று, மரியாளை வாழ்த்துகின்றாள், ஆண்டவன் தாய் என்று சொல்லி அந்த ஒப்பற்ற ஒரு நற்செய்தியை அறிவிக்கின்றாள். இரண்டாவதாக, அவளைப் போல மரியாளைப் போல நம் ஒவ்வொருவருக்கும் எலிசபெத் அம்மாள் சொல்கின்ற செய்தி என்னவெனில், ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று சொல்லி. அப்படி என்றால் இது ஒரு திறந்த ஒரு அழைப்பாக இருக்கின்றது. யாரெல்லாம் இறைவன் சொல்வதை நடக்கும் என்று சொல்லி நம்புகின்றீர்களோ, இறை வாக்குத்தத்தம் நம் வாழ்வில் நிறைவேறும் என்று சொல்லி விசுவசிக்கின்றீர்களோ, நீங்களும் பேறு பெற்றவர்களே என்கின்ற அந்த ஒப்பற்ற செய்தியை எலிசபெத் அம்மாள் வாழ்த்துச் செய்தியாக மரியாளுக்கு சொல்லுகின்றார். ஆகவே அன்பு சகோதரமே, இதோ இன்றைய நாளிலே மரியாள் எலிசபெத்தை சந்தித்த இந்த விழாவில நமக்கு மரியாள் சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், விரைந்து சென்றது, தேவையில் இருப்பவர்களை சந்திக்க. நம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளல்ல, மாறாக நம் உதவி யாருக்கு தேவையோ அவர்களை சந்திக்க விரைந்து செல்வது. அந்த சந்திப்பு ஏதோ பேருக்காக புகழுக்காக அல்ல, மாறாக அக்கறையோடு சந்தித்த சந்திப்பாக இருக்க வேண்டும். அப்படி நாம் சந்தித்து அவர்களை நாம் வாழ்த்துகின்ற பொழுது நம்மிடம் இருக்கின்ற இறை அருளை ஆசீரை பகிர்ந்து கொடுக்கின்ற சந்திப்பாக அமைய வேண்டும். அதே போல நம்மை சந்திக்க வருகின்ற மனிதர்கள் நமக்கு கொடுக்கின்ற அந்த மகிழ்ச்சி ஆசீரை பெற்றுக்கொள்கின்ற மனப்பாங்கு நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி அந்த மகிழ்ச்சி நம்மை நிறைக்கின்ற பொழுது நாம் என்ன செய்யணும்? மரியாளும் எலிசபெத் அம்மாளும் மகிழ்ந்து வாழ்த்தியது எதை?
பிறரிடம் இருக்கின்ற நன்மைகளை, பிறருடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற இறைவனுடைய ஆசீரை, அவர்கள் பெற்றுக்கொண்ட அருளை, அவர்கள் வாழ்வில் இருக்கின்ற மேன்மையை வாழ்த்தினார்கள். ஆக நம்முடைய சந்திப்பும் பிறர் இருக்கின்ற குறைகளை காண்பதற்கோ குற்றப்படுத்துவதற்கோ பிறரை சாடுவதற்கோக அமைந்த சந்திப்பாக இல்லாமல் பிறரை ஆசீர்வதிக்கின்ற, பிறரை மகிழ்விக்கின்ற, பிறரிடம் இருக்கின்ற நன்மைகளை நினைத்து அதன் வழியாக கடவுளை புகழ்கின்ற சந்திப்பாக இருந்ததே எனில், எப்படி எலிசபெத் அம்மாளை மரியாள் சந்தித்தவுடன் இருவரும் மகிழ்ந்தார்கள், எலிசபெத் அவள் உதரத்தில் இருந்த குழந்தையும் மகிழ்ந்ததோ, அதை போலவே நம்முடைய சந்திப்பு நாம் சந்திக்கின்ற மனிதர்களுக்கும் அந்த மனிதரோடு இருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக அமையும். இத்தகைய அருளுக்காக ஜெபிப்போம்.
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றுதே, என் மீட்பராம் கடவுளை நினைத்து மகிழுதே. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றுதே, என் மீட்பராம் கடவுளை நினைத்து மகிழுதே. என் மீட்பராம் கடவுளை நினைத்து மகிழுதே.